சட்டம் ஒழுங்கு இவ்வளவு பிரச்சனையில கிடக்கு, பெண்களுக்கு பாதுகாப்புக்கு இல்ல, எங்க திரும்பினாலும் கஞ்சா மெத்து இந்த மாதிரி போயிட்டு இருக்கு, மக்களுக்கு சுகாதாரமான குடிநீர் கொடுக்க முடியல.
cm தான் வந்து சான்சலரா இருக்கணுங்கிறது தான் தீர்மானமா. அந்த தீர்மானத்தை தான் இவருக்கு அனுப்பி அதைத்தான் வந்திருக்கு.
எதுக்கு அந்த தீர்மானத்தை நீங்க நிறைவேற்றிட்டு இருக்கிறீங்கன்னு தான் நாங்க கேக்குறோம்.
இங்க பாருங்க, ஏன் அண்ணா உங்க குஜராத்ல மாத்திரம் எப்படி இருக்கு?
நீங்க குஜராத்ல எங்க குஜராத்ல சர்ப்ளஸ் வந்து பட்ஜெட் போடுறாங்க, நீங்க எதுக்கு இத்தனை லட்சம் கோடி கடன் வாங்கி வச்சிருக்கீங்க?
சர்ப்ளஸ் அங்க திருட்டு பயலு. இங்க நாங்க 29 பைசா வாங்குறோம். நாங்க தான் ரெண்டாவது மாநிலம் இன்னைக்கு வரி கட்டுறதுலயே.
நீங்க திருடாமையே இருக்கீங்களா?
வரி நாங்க இங்க பாருங்க, நாங்க தமிழன் தான் இன்னைக்கு இந்தியாவிலேயே.
அதாவது தம்பி, அவங்க திருடுறாங்களா, அதனால அவங்க சர்ப்ளஸ் பட்ஜெட் போடுறாங்களா?
அவங்க எத்தனை எஸ் பேங்க்ல வந்து கடன் வந்து அவருக்கு மொத்தம் 95 கோடி.
நீங்க 4 லட்சம் கோடிக்கு நாங்க வட்டி கட்டுறோம் வட்டி கட்டுறோங்கிறாரு, அப்ப 50 லட்சம் கோடிக்கு வட்டி என்னாச்சு?
50 லட்சம் கோடிக்கு என்ன வட்டி வரும்? போடுங்க.
என்ன வட்டி வரும் போடுங்க.
இல்ல சொல்றதுக்கு தயாரா இருக்கேன்.
நாங்க என்ன திமுக மாதிரியே கட்சி நடத்திட்டு இருக்கோம், எய்த்து பேசுறவங்களுக்கு எல்லாம் போய் கேஸ போடுறதுக்கு?
அப்படியெல்லாம் சொல்லாதீங்க. பயங்கர கொள்ளை, கொள்ளையோ கொள்ளை, பகல் கொள்ளை.
திமுக தான் அந்த வேலை பாப்பீங்க. யாரெல்லாம் எங்களுக்கு எதிர்கருத்து சொல்றீங்களோ அவங்களா கேஸ் போடுங்க.
பாரதிய ஜனதா கட்சி ஒன்றியத்துல பாரதிய ஜனதா கட்சி மாதிரி கொள்ளை அடிக்கிறதுல வேற யாருமே இல்லை.
ஏங்க கொள்ளையடிக்கிறத பத்தி நீங்க பேசலாமாங்க?
போங்க ஏங்க 6 இன்ட்டு 112 கிலோ.
26லயும் திமுக வர முடியாது, 31லயும் திமுக வர முடியாது.
ஏமா நீங்க நான் கனவு காங்காதீங்க. உங்க கனவு பகல் கனவா இருக்க நான் இறைவனை பிரார்த்திக்கிறேன்.
10 வருஷம் இல்ல 15 வருஷம் ஆனாலும் திமுக கூப்புலதான் உட்கார போகுது.
ஆனா எங்களுக்கு அதை பத்தி கவலை இல்லம்மா. எங்களுக்கு மக்கள், நாங்க மக்கள் எங்களுக்கு
நீங்க தான் அவ்வளவு கொள்ளையடிச்சு வச்சிருக்கீங்க, உங்களுக்கு என்ன காசுக்கா பஞ்சம்?
என்னதான் உனக்கு ஊட்டி ஊட்டி வளர்த்தாலும்
வளர்த்தாலும் திமுக காரங்களை அவங்கள அதுல இருந்து மாத்த முடியாது, அவங்க அப்படிதான் இருப்பாங்க அவங்க இயல்புல.
<laughs> அடடடடா
அத சொல்றாரு அவரு.
தான் சொல்லுவான்.
ஆங்க சித்திரை வைகாசி ஆனி ஆடின்னு சொல்ல சொல்லுங்க.
தையில இருந்து சொல்லு. தை மாசி பங்குனி சித்திரை வைகாசி, தை மாசி பங்குனி சித்திரை வைகாசி ஆனி ஆவணி புரட்டாசி ஐப்பசி கார்த்திகை மார்கழி, அவ்வளவுதான்.
ஆடாடாடாடாடா. சரி சரி, தை மாசில இருந்து சொல்ல சொல்லுங்க. உங்களை நான் கேட்கல, உங்க கட்சியில இருக்கிறவங்கள போய் கேளுங்க.
என்ன எங்க என்ன என்ன கேட்ட என்ன என் கட்சியை கேட்ட என்ன?
மீண்டும் சான்சலர் நான் தான் சொல்றேன்.
அவர் ஆளுநர் தெளிவுபட சொல்லியிருக்காரு. ஸோ வைஸ் சான்சலர் நியமனத்துக்கு தான் வந்து கோர்ட்ல வந்து சொல்லியிருக்காங்களே ஒழிஞ்சு சான்சலர் நான் தான், அதை பத்தி இன்னும் வரலன்றதை ஆளுநர் அவர்கள் சொல்லியிருக்காங்க. நான் என்ன கேட்கிறேன்னா, இங்க Tamilnadu ல இங்க பார்க்க வேண்டிய வேலை எவ்வளவு கிடக்கு, சட்டம் ஒழுங்கு இவ்வளவு பிரச்சனையில கிடக்கு, பெண்களுக்கு பாதுகாப்புக்கு இல்ல, எங்க திரும்பினாலும் கஞ்சா மெத்து இந்த மாதிரி போயிட்டு இருக்கு, மக்களுக்கு சுகாதாரமான குடிநீர் கொடுக்க முடியல. இந்த உறையூர்ல இப்ப 3 சாவு நடந்திருக்கு.
ஏமா உறையூர்ல குடிநீர்னால சாகல, உறையூர்ல குடிநீர்னால சாகல, அதெல்லாம் டெஸ்ட் பண்ணியாச்சு.
இந்த மாதிரி திரும்புற பக்கமெல்லாம் பிரச்சனை. எதனால செத்துருக்காங்க?
அவங்க வந்து தவறான உணவு சாப்பிட்டதுனாலதான் அந்த இது ஆயிருக்கு.
அது எப்படி 40-50 பேர் தவறான உணவு சாப்பிட்டுருப்பாங்க?
40-50 பேர்லாம் இல்லை, 3 பேர் தான்.
40-50 பேர் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருக்காங்க, 3 பேர் செத்து போயிருக்காங்க.
3 பேர் செத்தது வந்து அவங்களுக்கு பிரேத பரிசோதனை பண்ணியாச்சு. அதுல வந்து இந்த தண்ணி இல்லை, தண்ணி இல்லை, சாக்கெல்லாம் கிடையாதுமா.
இல்ல நீங்க இந்த மாதிரி சாக்கு சொல்றது, ஏதாவது ஒரு இது பண்றது, தட்டி கழிக்கிறதா பாத்துட்டு இருக்கீங்களே ஒழிஞ்சு.
இங்க பாருமா, இங்க பாருங்க, குடி தண்ணீர்ல
தண்ணி சரியில்லைன்றத புடிச்சு வச்சு மக்களே காட்டுறாங்க. நாங்க தொடர்ந்து கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கோம்.
ஏமா இங்க பாருங்க,
தண்ணி கலங்கலா வந்துகிட்டு இருக்கு, கழிவு நீர் தண்ணியில கலந்து வருதுன்னு அந்த உறையூர் பகுதியில அடிக்கடி நடக்கிற விஷயம் அது. ஏன்னா உறையூர்ல வந்து தண்ணி அவ்வளவு சீக்கிரம் மேல வராது. இப்ப நீங்க தண்ணி டேப்பே பாத்தீங்கன்னா ரோட்டு மேல இருக்காது. குழி 4 படி 5 படி இறங்கி ஒரு குழி மாதிரி கட்டி வச்சிருப்பாங்க. குழிக்குள்ளதான் தண்ணி வரும். இவங்க ப்ராப்பரான அந்த பைப்ல கீப்ல ஏதாவது லீக்கேஜ் ஆச்சுன்னா பாத்தீங்கன்னா தண்ணியை வந்து கலங்கலா சாக்கடை தண்ணி மாதிரி வரும். இங்க மாதிரி எல்லாரும் கேன் வாட்டர்லாம் அங்க உறையூர்ல யூஸ் பண்ண மாட்டாங்க, பைப்பை புடிச்சு வச்சுதான் குடிப்பாங்க. அப்போ தண்ணி கலங்கலா வருதுன்னு சொல்லி அவங்க கம்ப்ளைண்ட் பண்ணாங்கன்னா கார்பரேஷன் இருக்கவங்க உடனே போய் அதை பார்க்கணுமா இல்லையா? அப்ப என்ன உங்களுக்கு அவ்வளவு என்ன மெத்தனம்? அப்போ அந்த சுகாதாரத்துறை அமைச்சர் கவனமா அதை பார்க்கல அப்படின்னா, ஏற்கனவே பல்லாவரத்துல அந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்தது. அப்ப நீங்க என்ன சொன்னீங்க? இல்ல இல்ல அவங்க வந்து ஏதோ அந்த சகதியில சாக்கடையில போட மீனை பிடிச்சி தின்னாங்க, அதனால இப்படி ஆயிடுச்சு. இந்த மாதிரி தட்டி கழிச்சுக்கிட்டே இருந்தா நீங்க எப்படி பொறுப்பேற்றுப்பீங்க? இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இங்க நிர்வாகம் பண்றதுக்கு உங்களால முடியல. நேத்து வந்து இந்த இதுல கல்லூரி கௌரவ விரிவுரையாளர்கள்லாம் வந்து ஆர்ப்பாட்டம், அவங்கள அரெஸ்ட் பண்றீங்க, மாற்றுத்திறனாளிகளை கைது பண்றீங்க. எதுக்குங்க மாற்றுத்திறனாளிலாம் கைது பண்றீங்க?
ஏன் மாற்றுத்திறனாளி ஆர்ப்பாட்டம் பண்ணாதான் இங்கம்மா ஆர்ப்பாட்டம் பண்ணுவாங்க.
மாற்றுத்திறனாளிகள்லாம் ஆர்ப்பாட்டம் பண்றாங்க. இல்ல அப்ப ஆர்ப்பாட்டம் பண்றதுக்கு உரிமையே கிடையாது ஜனநாயக நாட்டுல. ஆர்ப்பாட்டம் வந்து திமுக பண்ணது இல்லைங்களாங்க?
ஏம்மா ஏன் ஆர்ப்பாட்டம் பண்ணுமா அரெஸ்ட் பண்ணலையா?
எதிர்கட்சியா இருந்தப்ப நித்தம் ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணுவீங்க.
எல்லாத்தையும் ஆர்ப்பாட்டம் பண்ணுங்க எல்லாம் பண்ண விடுவாங்களா?
ஆர்ப்பாட்டம் பண்றதுக்கு மாற்றுத்திறனாளிகளுக்கு நீங்க ஏன் அப்ப மாற்றுத்திறனாளிகள் அநியாயமா ஆர்ப்பாட்டம் பண்றாங்களா?
ஏம்மா இல்லம்மா, ஒரு டைம் ஒதுக்குறாங்க, புரிஞ்சுக்கோங்க.
அப்போ நீங்க இதெல்லாம் பண்ணுவீங்க, இந்த வேலையெல்லாம் இவர் செஞ்சு முடிச்சிட்டாராம், இப்ப எனக்கு வைஸ் சான்சலர் போடுற வேலையும் எனக்கு குடுன்னு சொல்லிட்டு அங்க போய் மல்லு கட்டிட்டு நிக்கிறாரு, நான் தான் வேந்தர் அப்படின்னு சொல்லிட்டு.
அதெல்லாம் நாங்க இங்க பாருங்க, நீதிமன்றத்துல அந்த
நீதிமன்றம் சொல்றது எல்லாத்தையும் இவங்க கேட்டுட்டாங்களா?
அப்புறம்
நீதிமன்றத்துல எவ்வளவோ விஷயங்கள் சொல்லிருக்கு. இந்து சமய அறநிலையத்துறையில செய்ய வேண்டிய வேலை அவ்வளவு நீதிமன்றம் கைட் பண்ணிருக்கு. அதெல்லாம் நீங்க பண்றீங்களா?
என்ன பண்ணல என்ன பண்ணல?
பண்றது கிடையாது. அடுத்து இப்போ உங்களுக்கு கோர்ட்ல நேத்து கூட இந்த இதுல பாருங்க, இந்த ரைடு நடந்ததுல டாஸ்மாக் ரைடுல இல்ல இல்ல நீங்க வந்து ஹெட் ஆபீஸ்ல நடத்தக்கூடாதுன்னா இல்ல நடக்கும்னு சொல்லி கோர்ட்ல வந்து சொல்லியிருக்கு. நீங்க எதங்க ஃபாலோ பண்றீங்க? நீங்க என்னங்க அப்படியே கோர்ட்ல சொன்ன எல்லாத்தையும் அப்படியே ஒரு வார்த்தை மாறாம நீங்க எல்லாத்தையும் இம்ப்ளிமெண்ட் பண்றவங்களா நீங்க?
அடடாடாடாடா, ஜனாதிபதிக்கும் உங்க அது ஜனாதிபதிக்கு எதிராக பேசுவீங்க, ஆனா கவர்னருக்கு பேசுவீங்க. ஏன்னா உங்க வரணும், எல்லாம் வரணும்.
நாங்க ஏங்க ஜனாதிபதிக்கு எதிராக பேச போறோம்?
அதாவது வந்து இல்ல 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 உங்களுக்கு ஏமா கவர்னர் ஏமா
ஜனாதிபதிக்கு எதிராக பேச வேண்டிய அவசியம் என்ன இருக்கு எங்களுக்கு? நாங்க தான் வந்து எங்களுக்கு ஒரு பட்டியலின சகோதரியா அங்க வந்து உட்கார்ந்துருக்கிறது எங்களுக்கு எல்லாம் பெருமை கௌரவம்.
ஏமா அதெல்லாம் இல்ல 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 இல்ல.
ஏன் நாங்க வந்து அவங்களுக்கு எதிராக நாங்க பேச போறோம்?
நீங்க கவர்னருக்கு வக்காலத்து வாங்கும் போதே தெரியுது தீர்மானமே என்ன தீர்மானம், cm தான் வந்து சான்சலரா இருக்கணுங்கிறது தான் தீர்மானமா. அந்த தீர்மானத்தை தான் இவருக்கு அனுப்பி அதைத்தான் வந்திருக்கு.
எதுக்கு அந்த தீர்மானத்தை நீங்க நிறைவேற்றிட்டு இருக்கிறீங்கன்னு தான் நாங்க கேக்குறோம்.
இங்க பாருங்க, ஏன் அண்ணா உங்க குஜராத்ல மாத்திரம் எப்படி இருக்கு?
நீங்க குஜராத்ல எங்க குஜராத்ல சர்ப்ளஸ் வந்து பட்ஜெட் போடுறாங்க, நீங்க எதுக்கு இத்தனை லட்சம் கோடி கடன் வாங்கி வச்சிருக்கீங்க?
சர்ப்ளஸ் அங்க திருட்டு பயலு. இங்க நாங்க 29 பைசா வாங்குறோம், நாங்க தான் ரெண்டாவது மாநிலம் இன்னைக்கு வரி கட்டுறதுலயே.
நீங்க திருடாமே இருக்கீங்களா?
வரி நாங்க இங்க பாருங்க, நாங்க தமிழன் தான் இன்னைக்கு இந்தியாவிலேயே.
அதாவது தம்பி, அவங்க திருடுறாங்களா அதனால அவங்க சர்ப்ளஸ் பட்ஜெட் போடுறாங்களாம்.
அவங்க எத்தனை எது
இவங்க திருடலையா அதனால இவங்க கடன் வாங்கி வந்து பட்ஜெட் போடுறாங்களாம்.
அங்க பாருமா, நாங்க அங்க சர்ப்ளஸ்னா எவ்வளவு அரசு கொடுக்குது, ஒன்றிய அரசு எவ்வளவு ஒதுக்கீடு பண்ணுது.
இது எப்படி கரெக்டா இருக்கு பாருங்க.
நீங்க ஏமா இங்க பாருங்க, நான் அதெல்லாம் பேசாதீங்க.
எல்லாத்துக்கும் அதே தாங்க கொடுக்குது. நீங்க இந்த மாதிரி பொய்ய பேசிட்டே காலம் தள்ள முடியாது.
40 விழுக்காடு சும்மா இருங்க.
Tamilnadu ல admk ஆட்சி நடந்திருந்தப்போ திமுக என்ன சொன்னீங்க? Tamilnadu ஓட கடன் அதிகமா போயிடுச்சு, கடன் அதிகமா போயிடுச்சுன்னு தையா தக்கான்னு கூச்சிங்க. அப்ப எவ்வளவு 4 லட்சம் சொச்ச கோடி கடன் இருந்தது. அதாவது சுதந்திரம் வாங்கின காலத்துல இருந்து 2021 வரைக்கும் எவ்வளவு கடன்? 4 லட்சம் கோடி. இந்த 4 வருஷத்துல திமுக எவ்வளவு கோடி வாங்கி இருக்குது கடன்? இப்ப கிட்டத்தட்ட 9 லட்சத்தை நெருங்கிடுச்சு.
எப்படி வட்டி கட்டி இருக்கோம், வட்டி கட்டி இருக்கோம்.
அப்ப 4.5 லட்சம் கோடி, 4.5 லட்சம் கோடி, அதாவது இத்தனை வருஷ காலத்துல வாங்கின கடனை 4 வருஷத்துல நீங்க வாங்கியிருக்கு.
சரி,
இதான் இவங்க நிர்வாகம் பண்ற லட்சணம்.
நாங்க அதுக்கு வட்டியே நாங்க 1.5 லட்சம் கோடி வட்டி கட்டி இருக்கோம்.
அப்ப அதுக்கு முன்னாடி இருந்தவங்க வட்டி கட்டலையா?
இங்க பாருங்க, ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்க. நீங்க சொல்லிட்டீங்க மேடம், அதுக்கு நான் ஒரு சின்னது சொல்றேன் கேளுங்க. அதாவது நாடு சுதந்திரம் அடைஞ்சதுல இருந்து மன்மோகன் சிங் ஆட்சியிலிருந்து இறங்குற வள்ளியும் நம்மளுடைய மாண்புமிகு பிரதமர் அவர்கள் ஆட்சி கட்டில ஏறின போது இருந்த கடன் வந்து இந்திய அரசுக்கு வெறும் 50 கோடி லட்சம், 50 லட்சம் கோடி, சரிங்களா? இன்றைக்கு அவருடைய போன வருஷம் அவர் 10 ஆண்டு கால ஆட்சி முடியும் போது அது இருந்தது வந்து 172 கோடி லட்சம் கோடி, 172.88 லட்சம் கோடி.
சரி சரி.
ஆக மொத்தம் வெறும் 131.82 லட்சம் கோடி வந்து கடன் வந்திருக்கு 10 ஆண்டுல. ஆனா அவங்க வந்து 70 ஆண்டு கால ஆட்சியில வந்து எவ்வளவு, 65 ஆண்டு கால ஆட்சியில வந்து வெறும் 50 கோடி. இவங்க ஆண்ட 10 வருஷத்துல வந்து 132 கோடி கடன்.
congress ஆட்சி காலத்துல இந்தியா எப்படி இருந்துச்சு? ரோடுகள் எப்படி இருந்துச்சு?
யாரா ஏமா சும்மா ஆமா, ரோடு எப்படி இருந்துச்சு?
இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எப்படி இருந்துச்சு? இன்னைக்கு எப்படி இருந்துச்சு நீ சொல்லுப்பா.
ஐயா எப்படி இருங்க, ஜிஎஸ்டி அறிக்கை என்ன அறிக்கை விட்டாங்க? ஆடிட்டர் ஜெனரல் என்ன சொன்னாரு? வெறும் 8 கோடி ஒதுக்குன ரோடுக்கு வந்து இவங்க 250 கோடி கொடுத்துருக்காங்க ஒரு கிலோமீட்டருக்கு.
இவங்க திமுக 1 கிலோமீட்டர் ரோடுக்கு வந்து 13 கோடி போடுவாங்க. அது ஒரு இன்டர்நேஷனல் லெவல்ல 8 வே கோடுல இருக்குன்னா எல்லாத்துலயும் வந்திருக்குங்க.
13 கோடி. நாங்க எங்க இப்ப சொல்லுங்க, எந்த ஆடிட்டர் ஜெனரல் சொல்லியிருக்கான்? ஏமா உங்களுக்கு ஆடிட்டர் ஜெனரல் கொடுத்த அறிக்கை தான் சொல்றேன்.
நீங்க சிஏஜி ரிப்போர்ட் Tamilnadu ல ஏன் வரல?
7000 கோடி. இங்க பாருங்க, 7000 கோடி இதுல ஊழல் நடந்திருக்கு.
ஏன்பா Tamilnadu ல வந்த சிஏஜி ரிப்போர்ட்டை பத்தி ஏன் நீங்க பேசல?
7000 கோடி இதுல ஊழல் நடந்திருக்குன்னு ஜிஎஸ்டி அறிக்கை கொடுத்திருக்கு. நீங்க அதை மறுக்க முடியுமா?
ஊழல்ங்கிற வார்த்தை சொல்ல கிடையாதுங்க. கணக்கு சரியா வரலன்னு தான் சொல்லியிருக்கிறாங்க.
அப்ப என்ன சொல்லிருக்கான்?
அந்த கணக்கை கொடுத்திருக்காங்க.
அப்படியெல்லாம் இல்ல, அதெல்லாம் இங்கெல்லாம் ஊழல் தான் சொல்லியிருக்கான், ஊழல் தான் சொல்லியிருக்கான்.
நீங்க Tamilnadu ஓட சிஏஜி ரிப்போர்ட்டை பாத்தீங்களா? இல்லையா? Tamilnadu ஓட சிஏஜி ரிப்போர்ட் பாத்தீங்களா?
ரெண்டாவது, இந்த 132 லட்சம் கோடி எப்படி வந்தது? 50 லட்சம் கோடி ஒதுக்கி விட்டுடுங்க. இந்த 132 132 லட்சம் கோடி கடன் வந்து 10 ஆண்டுல வந்துச்சுன்னா என்ன ஆச்சு? 16 லட்சம் கோடி நீங்க வஜா பண்றீங்க. நீங்க சொன்னீங்க அனில் அம்பானிக்கு ஒண்ணுமே பண்ணலைன்னு. எஸ் பேங்க்ல வந்து கடன் வந்து அவருக்கு மொத்தம் 95 கோடி.
நீங்க 4 லட்சம் கோடிக்கு நாங்க வட்டி கட்டுறோம் வட்டி கட்டுறோங்கிறாரு. அப்ப 50 லட்சம் கோடிக்கு வட்டி என்னாச்சு?
50 லட்சம் கோடிக்கு என்ன வட்டி வரும்? போடுங்க எல்லாம்.
என்ன வட்டி வரும் போடுங்க.
ஏமா எல்லாத்தையும் கால்குலேட் பண்ணுங்கம்மா.
ஏங்க ஃபாரின்ல இருக்க கோல்ட ஃபுல்லா கோல்டு ரிசர்வ் ஃபுல்லா எல்லாத்தையும் திருப்பி தமிழ் இந்தியாவுக்கு கொண்டு வந்திருக்காரு. அதெல்லாம் எத்தனை லட்சம் கோடி?
எது ஏமா அதெல்லாம் இங்க பாருங்க, அதெல்லாம் நாங்க அப்பமே எடுத்து வந்தாச்சு.
அதெல்லாம் எந்த கணக்குல வரும்? கோல்டு ரிசர்வ் ஃபுல்லா இந்தியாவுக்கு கொண்டு வந்திருக்கிறாரு modi. அதே போல நீங்க வந்து இந்த ஆயிலுக்கெல்லாம் வந்து எவ்வளவு விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காங்க ரிஃபைனரிஸ்க்கு.
சும்மா இருங்க. ஏமா நீங்க பேசவே பேசாதீங்க.
நீங்க பேசவே கூடாதுங்க.
இன்னைக்கு பேரல் 45 40, இங்க பாருங்க, 200 லிட்டர் கொண்ட பேரல், ஒரு பேரல் வந்து இன்னைக்கு வெறும் $42. ஆனா $42க்கு வாங்கினா நமக்கு 25 ரூபா 30 ரூபாய்க்கு இன்னைக்கு பெட்ரோல் கொடுக்கணும். ஆனா இன்னைக்கு அதை வந்து 108 ரூபாய்க்கு நீங்க கொடுக்குறீங்க.
எப்படி கொடுப்பீங்க பாருங்க. ஏங்க
நாட்டிலேயே கொள்ளை அடிக்கிறது, பெட்ரோலியம் ப்ராடக்ட்ல கொள்ளை அடிக்கிறதே ஒன்றிய அரசு. இதுல வந்து அப்படியே ரெக்கார்டட்.
சரி, இந்தியாவுக்கு அப்படின்னா
வேணா என் மேல வழக்கு போடட்டும், நான் வழக்கு போடட்டும், நான் நீதிமன்றத்துல சொல்றதுக்கு தயாரா இருக்கேன்.
நாங்க என்ன திமுக மாதிரியா கட்சி நடத்திட்டு இருக்கோம்? எய்த்து பேசுறவங்களுக்கு எல்லாம் போய் கேஸ போடுறதுக்கு திமுக தான் அந்த வேலை பாப்பீங்க.
அப்படியெல்லாம் சொல்லாதீங்க. பயங்கர கொள்ளை, கொள்ளையோ கொள்ளை, பகல் கொள்ளை.
யாரெல்லாம் எங்களுக்கு எதிர்கருத்து சொல்றீங்களோ அவங்களா கேஸ் போடணும்.
பாரதிய ஜனதா கட்சி ஒன்றியத்துல பாரதிய ஜனதா கட்சி மாதிரி கொள்ளை அடிக்கிறதுல வேற யாருமே இல்லை.
ஏங்க கொள்ளையடிக்கிறத பத்தி நீங்க பேசலாமாங்க?
ஏங்க 165, அதாவது இந்த நாட்டை 70 ஆண்டு காலம் ஆண்ட ஒரு கட்சி வெறும் 132 லட்சம், 132,000 தான் இருக்கு. பேங்க் பேலன்ஸ் 132,000 தான் இருக்கு. ஆனா இவங்க ஆண்ட இந்த 10 ஆண்டுல வந்து எவ்வளவு இருக்கு? 365,000 கோடி, 365,000 கோடி அவங்க இருக்கு.
congress ல இருக்கவங்களாம் உத்தம சிகாமணிகள்.
உத்தம சிகாமணி இருக்க போய் தான் பாருங்க. பேங்க் அக்கௌண்ட்டுங்க, பேங்க் அக்கௌண்ட்.
congress எப்படிலாம் அந்த நாட்டை சுரண்டுச்சு, எப்படிலாம் கொள்ளையடிச்சிச்சு, திருமண பக்கம்லாம் லஞ்சம் ஊழல்னு தான் மக்கள் காரி துப்பி 10 வருஷம் முடிஞ்சு உட்காராம திருப்பி modi யை செலக்ட் பண்ணி வச்சிருக்காங்க.
சும்மா இந்த கதையெல்லாம் விடாதீங்க. ஏமா இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க, நீங்க இங்க பாருங்க.
நீங்க இந்த கட்டுக்கதை கட்டுறதெல்லாம் விடுங்க, மக்களுக்கு உண்மை தெரியும்.
அதனாலதான் அந்த 10 ஆண்டுல 132 கோடி, 132 பிளஸ் 80.
திருமண பக்கமெல்லாம் ஊழல், A to Z ஊழல் congress.
ஏமா 132 கோடி, ஒரு 16 லட்சம் கோடி, 16 இன்ட்டு 132 கிலோ.
இன்னைக்கு அதே மாதிரி திமுகவும் மூலையில உட்கார போகுது. 26லயும் திமுக வர முடியாது, 31லயும் திமுக வர முடியாது.
ஏமா நீங்க நான் கனவு காங்காதீங்க. உங்க கனவு பகல் கனவா இருக்க நான் இறைவனை பிரார்த்திக்கிறேன்.
10 வருஷம் இல்ல 15 வருஷம் ஆனாலும் திமுக கூப்பில தான் உட்கார போகுது.
ஆனா எங்களுக்கு அதை பத்தி கவலை இல்லம்மா. எங்களுக்கு மக்கள், நாங்க மக்கள் எங்களுக்கு வாக்களிச்சா மக்களுக்கு நாங்க சேவை செய்வோம்.
நீங்க தான் அவ்வளவு கொள்ளையடிச்சு வச்சிருக்கீங்க, உங்களுக்கு என்ன காசுக்கா பஞ்சம்?
மக்களுக்கும் எங்களுக்குள்ள உணர்வு உங்களை மாதிரி நாங்க இந்த அளவுக்கு நாங்க பார்ப்போம்.
எப்படி சேவை பண்ணுவீங்க? ஓசி பஸ், ஓசியில வர 1000 ரூபாய் கொடுக்குறோம் உனக்கு அப்படின்னு பெண்களை கேவலமா பேசுவீங்க, மனுவை வச்சு தலையில அடிப்பீங்க.
அது எங்களுடைய ஏமா கேவலம். என்ன கேவலம்? என்ன கேவலம்? அது என்ன கேவலம்?
எப்படி ஓசின்னு சொல்றது கேவலம் இல்லையா?
அதெல்லாம் கேவலம் கிடையாது. என்ன ஓசிங்கிறதுக்கும் எனாங்கிறதுக்கும் என்னம்மா வித்தியாசம்? ஊரு பாட்டுல என்ன பேசுவீங்க? கிராமப்புறங்கள்லாம் என்ன பேசுவீங்க? நாகரிகம் பெருத்தவங்க வேணா எனான்னு சொல்லுவாங்க.
கிராமப்புறத்துல இருக்கிறவங்களுக்கும் ஒரு அமைச்சரும் ஒண்ணுங்களா?
என்ன அமைச்சர்?
அப்ப உங்க அமைச்சருக்கு என்ன மக்கள்கிட்ட பேசணும்னு தெரியாதுங்களா?
ஏமா இங்க பாருங்க, அமைச்சர் பேசுனது தப்பு, நான் இல்லைன்னு சொல்லல. அவர் கொலக்கல் வார்த்தை, அதாவது நாட்டுப்புற வார்த்தையில அவர் நாட்டுப்புறத்துக்காரர் பேசி விட்டாரு. அவர் சிட்டியில பிறந்து வளர்ந்தவர் இல்ல, அவர் பிறந்தது கிராமத்துல.
எப்படி அவர் ஒரு ப்ரொஃபஸரா இருந்தவர், உயர்கல்வித்துறை அமைச்சரா இருந்திருக்கிறாரு, அவருக்கு பேச தெரியாதுங்களா?
ப்ரொஃபஸரா இருந்தாக்கா எல்லா ப்ரொஃபஸர் இல்லம்மா. ஏமா யாரா இருக்கட்டும், ஏமா ஒரு பழமொழி சொல்லுவான், என்னதான் வந்து பிள்ளைகளுக்கு எண்ணெயை வச்சு தலையில வச்சு புது ட்ரெஸ் எல்லாம் போட்டா கூட எம்மாங்கிற சொல்லுக்கு மறுசொல் சொல்லாதுன்னு கிராமப்புறங்கள்ல ஒரு பழமொழி இருக்கு. என்னதான் உனக்கு ஊட்டி ஊட்டி வளர்த்தாலும் <laughs> அடடாடாடா.
வளர்த்தாலும் திமுக காரங்களை அவங்கள அதுல இருந்து மாத்த முடியாது, அவங்க அப்படிதான் இருப்பாங்க அவங்க இயல்புல. அத சொல்றாரு அவர் தெளிவா.
நீங்க
என்னதான் நீங்க பல பலன்னு பாலிசா வேஷ்டி கட்டி எல்லாம் பண்ணி நாங்க இல்ல இல்ல நாங்கெல்லாம் சுயமரியாதைக்காரர்கள், நாங்கெல்லாம் அப்படிதான் இப்படிதான் நீங்க சொன்னாலும் மேடை ஏத்தி விட்டோம்னா ஆட்டோமேட்டிக்கா உங்க சுயரூபம் வெளியில வந்துடும்னு ஐயாவே ஒத்துக்கிறாரு.
ஆமா ஆமா ஆமா, நீங்க நல்லாவே பேசுறீங்க, நல்லாவே இருக்கு. ஆனா ஒரு விஷயம், உங்க அளவுக்கு உங்க பாரதிய ஜனதா கட்சியில யாரும் இல்லையாடா. எல்லாமே ஊழல் நிறைந்த ஊழல்வாதிகளா இருக்காங்க. இன்னைக்கு உங்க அமைச்சர் பெருமக்களும் சரி, பார்லிமெண்ட் உறுப்பினர்களும் சரி, கிட்டத்தட்ட 320 பேர் பேர்ல வழக்கு இருக்குடா. அதுல கொலை வழக்கு, கொள்ளை வழக்கு மட்டுமே 140 பேர் பேர்ல வழக்கு இருக்குடா.
இல்ல இதெல்லாம் நீங்க ஒரு பொய்யா கட்டமைக்கிறதுக்கு நீங்க என்ன வேணா சொல்லலாம், என்ன
என்ன பாருங்க, பொய்ய கட்டமைக்கல.
இதெல்லாம் இருக்கு.
வேணா பேசிட்டு போலாங்க. இன்னைக்கு மக்கள் வந்து, இன்னைக்கு மக்கள் இல்ல இல்ல நமக்கு வந்து 2 முறை முடிஞ்சு 3வது முறை ஒரு ஆட்சிக்கு வருதுங்கிறது சாத்தியங்களா சொல்லுங்க?
இதெல்லாம் தேர்தல் கமிஷனுக்கு. ஏம்மா தேர்தல் கமிஷன்ல இந்தம்மா கூகுள்ல போய் தேர்தல் கமிஷன்ல டைப் பண்ணி பாருங்க. அதுதான் ஏம்மா இதெல்லாம் வந்து நீங்க அந்த மிஷின் இருக்கு பாருங்க, அந்த மிஷினை அதை தான் சொன்னாங்களே, நீங்க வந்து எந்த கட்சிக்கு தட்டினாலுமே அது அங்க போய் இதுல விழுவுமே, தாமரையில விழுற மாதிரி நீங்க பண்ணிட்டீங்க.
அப்ப நீங்க congress எந்த அளவுக்கு, அப்போ திமுக Tamilnadu ல ஜெயிச்சதும் ஏமாத்தி அந்த மிஷினை வச்சுதானா?
அது உங்க கண்ட்ரோல் இல்ல, நாங்க எப்படி பண்ணுவோம்? அது எல்லாமே உங்க கண்ட்ரோல்.
அப்ப எங்க கண்ட்ரோல்ல இருக்கப்ப நாங்க எப்படி திமுக ஜெயிக்க வைப்போம்?
நீங்க திமுக ஜெயிக்க வைக்கல, இங்க திமுக இருக்கிறதுனால இங்க உங்க ஆட்டம் பலிக்கல.
ஓஹோ
ஓ, நீங்க மற்ற மாநிலங்கள்ல நீங்க எல்லாமே அந்த சிவன் ஆடுவார்ல உத்தரதாண்டவம், அது மாதிரி ருத்ரதாண்டவம் ஆடி நீங்க ஜெயிச்சிட்டீங்க.
சரி.
ஏமா உங்க ருத்ரதாண்டவத்துக்கு என்னைக்காவது முடியும்?
ஆமா, ஊழல்வாதிகளுக்கு எதிராக நாங்க உத்தரதாண்டம் தான் ஆடணும். லஞ்சம் பண்றவங்களுக்கு, மக்களுக்கு எதிரான அது பண்றவங்களுக்கு, மதவாதிகளுக்கு, மக்களை வந்து சிறுபான்மையினர் அவளுக்கு வந்து ஆமா நீங்க தாங்க மதவாதி, நாங்க கிடையாதுங்க.
ஆமா, ஏ மதவாதியே நீங்க தானேப்பா, நீங்க தான் மதவாதி, நாங்க நீங்க இல்லையா?
நாங்க இஸ்லாமிய சகோதரர்களை ஆதரிக்கிறோம், கிறிஸ்துவ சகோதரர்களை ஆதரிக்கிறோம், இந்து சகோதரர்களை ஆதரிக்கிறோம்.
ஆமா, அதனால ஷான்வாஸ் ஹுசைன் கேலியா, வாஜ்பாய் காலத்துல ஷான்வாஸ் ஹுசைன் ஒரு ஒன்றிய அரசு அமைச்சரா இருந்தாரு.
நீங்க இந்து மக்கள், பெரும்பான்மையா இருக்கிற இந்து மக்களை நயவஞ்சகமா இது பண்றீங்க, வஞ்சிக்கிறீங்க.
அவர் டெக்ஸ்டைல் மினிஸ்டரா இருந்தாரு. அதுக்கப்புறம் நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் அவர் எல்லாரும் தோத்தாங்க, அவரும் தான் தோத்தாரு. அதுக்கப்புறம் அவருக்கு சீட்டே கொடுக்கல. இப்ப எத்தனை முஸ்லீம் இவங்க மட்டும் வச்சிருக்காங்க? ஒரு முஸ்லீம் பார்லிமெண்ட்ல இருக்கா?
ஏங்க நீங்க சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க, உங்க திமுக எத்தனை பேர் இருக்காங்க சொல்லுங்க?
இன்னைக்கு எத்தனை முஸ்லீம் எங்க எத்தனை பேர் இருக்கோம் பார்லிமெண்ட்ல? 39க்கு ஒரு முஸ்லீம் இருக்காரு, புரிஞ்சுக்கோங்க.
எங்க இப்ப இருந்த ஒரு நாசர் அவரையும் தூக்கி விட்டுட்டீங்களே.
ஏமா அமைச்சர் தானேம்மா, அமைச்சர் நாசர், அமைச்சர் நாசர் இருக்காரு இல்லம்மா, யார் தூக்கி விட்டா?
சொல்லுங்க, உங்க அமைச்சரவையில எத்தனை பேர் இருக்காங்க? சரி, திமுக எத்தனை பேர் இருக்காங்க? பொதுச் செயலாளர் எத்தனை பேர் இருக்காங்க?
இங்க பாருங்க, அது பொதுச் செயலாளர் ஒரு பொறுப்பு தாம்மா, பொதுச் செயலாளர் எத்தனை பேர் இருப்பாங்க?
சரி, துணைத் தலைவர் எத்தனை பேர் இருக்காங்க?
ஏம்மா எங்க பாருங்க, எங்க இல்ல துணைத் தலைவர் கிடையாது, அதெல்லாம் கிடையாது, ஒரே தலைவர் தான்.
எத்தனை மாவட்ட செயலாளர் முஸ்லீமா இருக்காங்க?
அதுக்கப்புறம் பொதுச் செயலாளர், துணை பொதுச் செயலாளர்கள் தான் பொறுப்பு. இப்ப துணை பொதுச் செயலாளர் ஒரு பட்டியல் இனத்தை சேர்ந்தா ராஜா இருக்காரு.
மாவட்ட செயலாளர்கள் எத்தனை பேர் இஸ்லாமியர்கள் இருக்காங்க?
இஸ்லாமியர் ஏமா அந்த மாவட்டத்துல எந்தெந்த நாங்க வந்து அப்படிதான் பண்ணுவோம், அதுல ஒண்ணும் மாற்று கருத்து இல்ல.
எந்த ஜாதி மெஜாரிட்டியா இருக்கோ அந்த ஜாதியை போடுவீங்க. அப்புறம் என்ன சிறுபான்மையினர் உங்களுக்கு நீங்க எப்படி பேர் கேக்குறீங்க?
சிறுபான்மையிற்கு நாங்க நலனுக்கு பேணி காக்கிறதுனாலதான் பார்லிமெண்ட் அன்னைக்கு எழுத்து உங்களை போராடணும், அந்த சட்டத்தை நிறைவேறக்கூடாதுன்னு சண்டை போட்டோம்.
அதாவது சிறுபான்மையினர் ஓட்டு வேணும் உங்களுக்கு,
இன்னைக்கு நீதிமன்றத்துக்கு போயிருக்கோம், நீதிமன்றத்துல ஸ்டே வாங்கியிருக்கோம், அவ்வளவு பண்ணியிருக்கோம். வேற என்ன பண்ணணும்?
சிறுபான்மையினரோட ஓட்டு வேணும் உங்களுக்கு. அதனால நீங்க வந்து காக்கா மாதிரி ஐயோ சிறுபான்மையினர் நாங்க தான் பாதுகாக்கிறோம் பாருங்க, பாஜக வந்துச்சுன்னா உங்களை இப்படி பண்ணிரும், பாஜக வந்துச்சுன்னா உங்களை அப்படி பண்ணிரும், சிறுபான்மையினரை பயமுறுத்தி பயமுறுத்தி அவங்க ஓட்ட வாங்குறீங்களே ஒழிஞ்சு சிறுபான்மையினர்களுக்கு நீங்க எந்த நலனும் பண்றதே கிடையாது.
ஏமா சிறுபான்மையினரை எங்கள்கிட்ட இருந்து பிரிக்க முடியாதுமா. நாங்க எங்க பாருங்க, இங்க பாரு, அதெல்லாம் ஆமா அவங்க ரொம்ப பயந்தவங்க. இங்க பாருங்க, கிறிஸ்தவர்களும் முஸ்லிம்களும் ரெண்டு பேரும் இரட்ட பிறவிகள். அவங்க ரெண்டு பேரும் எங்களோட ஒட்டி பிறந்தவங்க. அதனால என்னதான் நீங்க பகல் வேஷம் போட்டாலும் நீங்க ஆபரேஷன் பண்ணி தான் நீங்க பிரிக்க முடியுமே தவிர மற்றபடி எங்களை பிரிக்க இயலாது.
அப்ப இந்துக்கள்லாம் வந்து அனாதைகள். நீங்க Tamilnadu ல இருக்க இந்துக்களை கவனிக்க மாட்டீங்க, அவங்க எல்லாம் ஒட்டி பிறந்தவங்க.
இல்ல, நாங்க தான் முதல் உருவம். நாங்க ஏமா நாங்க முதல் இந்தம்மா நான் சொல்றதை நல்லா காதுல வாங்கி பேசுங்க.
நாங்க இந்துக்கள் எல்லாம் மாற்றாந்தாய் மக்கள்.
முதல் உருவம் வந்து இந்து, இந்த பக்கம் கிறிஸ்துவர், இந்த பக்கம் முஸ்லீம். இந்த அந்த இந்துவோட இந்த 2 கிறிஸ்தவரும் முஸ்லீமும் ஒட்டிட்டாங்க. 3 பேரும் நாங்க ஒன்னா இருக்கோம். நாங்க வந்து நீங்க சொன்ன மாதிரி சிவன் பார்வதி பண்ணி எது ஏமா எதுக்குமா நாங்க இஷ்டப்பட்டா சொல்றோம்.
அப்புறம் ஏன் இந்து பண்டிகைகளுக்கெல்லாம் வாழ்த்து சொல்ல மாட்டேங்கிறார் உங்க தலைவர்?
இதுக்கு என்னடா இதெல்லாம் வம்பா இருக்கு?
ஏங்க நீங்க முதல்வரா இருக்கீங்க, நாங்க இந்துக்கள் ஓட்டு போட்டு தானே வந்திருக்கீங்க.
ஏமா இந்துக்கள் ஓட்டு போட்டோம் ஓட்டு போடலைங்கிறது பிரச்சனை இல்லை.
அப்ப இந்துக்களுக்கு அவ்வளவுதான் மரியாதை.
மரியா இப்படி ஒரு கட்டுக்கதை, கட்டு பூசல் கதை.
இல்ல இல்ல, இதுல மலையாளத்துல கேரளால இது வர்றப்ப புத்தாண்டு வாழ்த்துறப்ப ஸ்கிரிப்ட்ல எழுதி வச்சுக்கிட்டு மலையாளத்திலேயே சம்சாரிக்கிறாரு முதல்வர். இதுல இந்த பக்கம் யுகாதிக்கு தெலுங்கு வர்றத போறப்பக்கு தெலுங்குல சொல்றாரு. ஏங்க தமிழ் புத்தாண்டுக்கு வாழ்த்து சொல்ல மாட்டேங்கிறாரு? அப்ப என்ன அர்த்தம் அது? தமிழ் புத்தாண்டு யார் கொண்டாடுறது?
இங்கம்மா தமிழ் புத்தாண்டு வந்து எங்களுக்கு தைப்பொங்கல் அன்னைக்கு தான் அதுதான் புத்தாண்டு.
இந்து மக்கள் தானே கொண்டாடுறாங்க. அது எப்படி Tamilnadu டோட வரலாறே எல்லாம் திருச்சி மாத்திக்குவீங்க நீங்க உங்க இஷ்டத்துக்கு?
இங்க பாருங்க, அதெல்லாம் கிடையாது. நான் எங்களுக்கு வந்து தை 1 தான் மாசப்பிறப்பு, தை மாசப்பிறப்புன்னு நீங்க சொல்றீங்க.
யார் சொன்னா அப்படி?
நாங்க தான் சொல்றோம். இதெல்லாம் சான்ஸ்கிரிட், சித்திரை, வைகாசி, பங்குனி இதெல்லாம் வந்து வட சொற்கள்ல வடமொழியில இருக்கக்கூடிய வருஷ அனாச்சாரங்கள், வரானாச்சாரங்கள் தமிழ்ல கண்டுபிடிச்சதுனாலதான் நாங்க வச்சிருக்கோம், காலண்டர் போட்டிருக்கோம்ல.
சரி, அப்ப தமிழ்ல நீங்க கண்டுபிடிச்சிட்டீங்களா? அதுக்கெல்லாம் கேலண்டர் போட்டுட்டீங்களா? அந்த கேலண்டர் உங்க முதல்வர் உங்க கட்சியில எல்லாம் ஆபீஸ்ல பயன்படுத்துறீங்களா?
ஏமா இங்க பாரு, நடைமுறையில இருக்கிறதான் நாங்க பார்ப்போம், சும்மா இருங்க.
யா ஒண்ணும் கிடையாது. உங்க கட்சி தொண்டர்கள் கட்சியில இருக்கிறாங்க பாருங்க, நிர்வாகிகள்ட்ட எல்லாம் போய் தமிழ் மாசத்தை சொல்லுங்க, சித்திரையில இருந்து பங்குனி வரைக்கும் சொல்லுங்க சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க.
சித்திரையில இருந்து பங்குனி வெள்ளின்னு சொல்லுன்னு சொன்னா அவன் சித்திரையில இருந்து பங்குனி வெள்ளி தான் சொல்லுவான்.
ஆங்க சித்திரை வைகாசி ஆனி ஆடின்னு சொல்ல சொல்லுங்க.
தையில இருந்து சொல்லு, தை மாசி பங்குனி சித்திரை வைகாசி, தை மாசி பங்குனி சித்திரை வைகாசி ஆனி ஆவணி புரட்டாசி ஐப்பசி கார்த்திகை மார்கழி, அவ்வளவுதான்.
ஆடாடாடாடாடா. சரி சரி, தை மாசில இருந்து சொல்ல சொல்லுங்க. உங்களை நான் கேட்கல, உங்க கட்சியில இருக்கிறவங்கள போய் கேளுங்க.
என்ன எங்க என்ன கேட்டா என்ன, என் கட்சியை கேட்டா நானே கட்சியினுடைய இங்க பாரு ஏமா இதெல்லாம் வச்சுக்காதீங்க.
ஒருத்தருக்கு உங்க முதல்வராலையும் சொல்ல முடியாது, உங்க சின்னவராலையும் சொல்ல முடியாது.
நான் வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா அதனுடைய எச்சம் தான் அவங்க முதல்வர், நாங்க அவங்களுடைய எச்சம் தொண்டர்கள். தொண்டர்களுக்கே தெரியும் போது தலைவர்களுக்கு தெரியாம இருக்குமாமா?
சொல்ல சொல்லுங்கய்யா, கேமராவுக்கு முன்னாடி சொல்ல சொல்லுங்கய்யா முதல்ல.
அதெல்லாம் சொல்லுவாங்க, அதெல்லாம் சொல்லுவாங்கம்மா. அது எப்ப தேவை இருக்கோ அப்ப சொல்லுவாங்க.
ஏன்னா நாங்க துண்டு சீட்ல எழுதி கொடுக்கறதே பார்த்து படிக்கிறதுக்குள்ள 100 திக்கு திக்கி திணறி அப்படியே முடிச்சு எல்லாம் பண்றாங்க.
ஆமாப்பா, ஏன்னா அவங்க கல்வி அறிவு இல்லாதவங்க, அவங்க கல்வி அறிவு படிக்கல.
என்ன படிச்சாரு? ஆக்ஸ்போர்ட்ல போய் படிச்சுட்டு வந்தாருங்களா?
ஏன் ஆக்ஸ்போர்ட்ல தான் படிச்சாதான் படிப்பா, மற்றதெல்லாம் படிப்பு இல்லையா?
சரி, இங்க என்ன படிச்சாரு அவரு?
இப்ப நீங்கள் நானும் ஆக்ஸ்போர்ட்ல தான் போய் படிச்சோமா?
சரி, இங்க என்ன படிச்சாரு அவரு?
என்ன படிச்சாரு? கிராஜுவேட்டுமா?
எங்க இந்தல எத்தனை பர்சன்டேஜ் எடுத்தாரு?
எந்த கிராஜுவேட்டா? என்ன பெர்சன்டேஜ்?
தமிழ்ல என்ன மார்க் அவரு?
இங்கம்மா அதெல்லாம் கணக்கு இல்லம்மா.
தமிழ்ல என்ன மார்க்?
படிச்சிருக்காங்களா இல்லையாங்கிறதான் கேள்வியை தவிர தமிழ்ல 10 மார்க்கு, 5 மார்க்கு, 4 மார்க்கு, இதுல என்ன இருக்கு?
சரிங்கய்யா, தமிழ்ல என்ன மார்க் அவரு? ஒரு தமிழ் புலவரோட பையன், தமிழ் அறிஞரோட பையன், முத்தமிழ் வித்தகரோட பையன், தமிழ்ல என்ன மார்க் சொல்லுங்க.
என்ன மார்க் வாங்கினா சொல்லுங்க?
நீங்க தாங்க சொல்லணும், எங்களுக்கு தெரியலங்க.
எனக்கு தெரியாது. நான் வந்து அவருடைய புக்கை வாங்கி பார்க்கல.
சொல்லுங்க, தமிழ்ல எத்தனை கட்டுரை எழுதியிருக்கிறாரு, எத்தனை அரசியல் சார்ந்த கருத்தரங்கத்துல போய் பேசியிருக்கிறாரு, எத்தனை இவர் சார்பா வந்து பேசி சொல்லுங்க. எல்லாம் ஸ்கிரிப்ட் யாராவது பேப்பர்ல கொடுத்தா வாங்கி வச்சு படிக்கிறதுக்கு பேரு என்ன?
ஏம்மா இங்க பாரு, இங்க பாருங்க, இங்க பாருங்க, நீங்க புரியாம பேசுறீங்க.
நான் தமிழ வர்த்தாங்கிறீங்க.
இங்க பாருங்க, எங்க முதலமைச்சர்கிட்ட நான் நேரடியா பேசியிருக்கேன். அவர் எப்படி பேசுவாரு, இப்ப வந்து அவரு ரொம்ப யோசிச்சு யோசிச்சு பேசுறதுக்கு காரணம் என்னன்னா தப்பாயிடக்கூடாது எந்த வார்த்தையும் நம்ம அமைச்சர் பொறுப்புல இருக்கோங்கிறதுனால அவரு ரொம்ப அடக்கி வாசிக்கிறாரு. அவர் பேசுற பேச்சுக்களை எல்லாம் நான் கேட்டிருக்கேம்மா. நீங்க நினைக்கிற மாதிரி இல்லை. நாங்க ரெண்டு பேருமே தனியா உட்காந்தெல்லாம் பேசின காலம்லாம் உண்டுடா.
ஆகையினால அவர் நல்லா தான் பேசுவாரு, நல்லாவே பேசுவாரு. ஆனா அந்த பொறுப்புக்கு தகுந்த மாதிரி சிலதுகளை எழுதி கொடுத்து அவங்க அதை என்னென்ன டிஸ்கஸ் பண்ணி எழுதி கொடுக்குறாங்களோ அதை படிக்கிறாரு. அது நீங்க நாளைக்கு சீஃப் மினிஸ்டரா வந்தாலோ அல்லது இப்ப பிஎம் எப்படி படிக்கிறாரு, பிஎம் எப்படி பேசுறாரு,
இல்ல இல்ல ஜெயலலிதா அம்மாவோ இல்ல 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 ஜெயலலிதா அம்மாவே கையில வந்து வச்சிருப்பாங்க. ஆனா இப்படி பக்கத்துக்கு வரிக்கு வரி பார்த்து பார்த்து திக்கி திக்கி இந்த மாதிரி எல்லாம் பண்ண மாட்டாங்க.
பிஎம் எப்படி? ஏமா இங்க பாருமா, ஜெயலலிதா அம்மா பத்தி நீங்க எல்லாம் இதுலதான் பேசிருப்பீங்க. நான் அது சிறு குழந்தையில அது இந்த ஸ்கூலுக்கு போயிட்டு எங்க பக்கத்து வீடு, எங்க சித்தப்பன் வீடு, நான் அந்த காலத்துல இருந்தே பார்த்தவன். அவங்க எல்லாம் எப்படி இருந்தாங்க, வளர்ந்தாங்க, எப்படின்னு.
ஆனா எல்லாரையும் பார்த்திருக்கீங்க. ஆனா ஏன் இப்படி திமுக பக்கத்துல நின்னு இதை நீங்க பேசுறீங்களா? இப்ப உங்களுக்கு உங்க மனசாட்சி கேள்வி கேக்குறீங்களா?
இல்ல, நான் பாரதிய ஜனதால இருந்தேன்னு இல்ல, பாரதிய ஜனதா என்ன என்ன பண்ணுச்சு, நான் வந்து லஞ்சம் வாங்கினேன்னு என்ன போய் நான் போய் 3 கோடி ரூபாயை வாங்கிக்கிட்டு மந்திரி பதவி ரெக்கமெண்ட் பண்ணி பிஎம் கிட்ட சொல்லி வாங்கி கொடுத்தேன்னு பேசினானுங்க.
சொல்லுங்க.
நான் உள்ள நரம்பு இல்லாம இந்த Tamilnadu ல இருக்க பாரதிய ஜனதா கட்சியில போய் போய் நான் போய் அவர்கிட்ட என் வீட்டுல வந்து ஒரு மாசமா டிஃபனை சாப்பிட்டுட்டு என்னை போட்டு கழுத்தறுத்து வாங்க வாங்கன்னு கூப்பிட்டு வெங்கையா நாயுடு கூப்பிட்டு போய் அவர்கிட்ட இருந்து டெப்டி பிஎம் அவங்கள்ட்ட கூட்டிட்டு போய் சொல்லி வாங்கி கொடுத்துருக்கோம்.
ஐயா, உங்களுக்கு பர்சனலா ஏற்பட்ட ஒரு கசப்புக்காக நீங்க ஒரு கட்சியவே குறை சொல்லக்கூடாது, ஒரு சித்தாந்தத்தையே குறை சொல்லக்கூடாது.
அது கசப்புனா எத்தனை பேரு எத்தனை பேரு எத்தனை பேரு என்ன பேசுனவன், எத்தனை பேர் என்னை பத்தி பேசுனா.
ஒரு தேசத்துக்காக இங்க வேலை செய்யறோம், எல்லா இடத்துலயும் தனிப்பட்டது இருக்கும்.
நான் இங்க பாருங்க, நான் என்னுடைய காசை தான் நான் கொடுத்துருக்கேனே தவிர இந்த பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு காசு ரெண்டு இல்லை, 1 கோடி குறைஞ்சபட்சம் 1 கோடிக்கு மேல, 1 கோடிக்கு மேல நான் செலவு பண்ணியிருக்கேன் அந்த காலத்துல.
பாரதிய ஜனதா கட்சியில இருக்க எல்லாருமே அவங்க கை காசை போட்டு தான் செலவு பண்ணி வராங்க. திமுக மாதிரி யாரும் என்ன சம்பாதிக்கலாம் என்ன கிடைக்குன்றதுக்கெல்லாம் இங்க கிடையாது.
இன்னைக்கு அந்த அந்த 1 கோடி ரூபாய் இன்னைக்கு இருந்தா அது இன்னைக்கு பல கோடி அவ்வளவு கொடுத்தேன். இதே கமலாலயத்துக்கு என்னுடைய பங்கு என்ன? அக்கௌண்ட் புக்கை எடுத்து தரேன் பாருங்க, பேங்க் அக்கௌண்ட்ல. அதனால நீங்க நினைக்கிற மாதிரி இல்லடா கண்ணு. அதாவது கட்சி வந்து நல்ல கட்சியானா நல்ல கட்சி, அதுல ஒண்ணும் மாற்று கருத்து இல்லை. ஆனா அவங்க வந்து ஒரே கண்மூடித்தனமா இந்துத்துவா தான், இந்துக்கள் தான் அப்படின்னு சொல்லுது, மதச்சார்பற்ற நாடுங்கிறதையே மாத்தி எல்லாம் ஒரே மொழி ஒரே குடும்பம் அப்படிங்கறதான் பிடிக்கல.
யாருங்க ஒரே மொழி ஒரே குடும்பம்? எல்லாரும் எல்லா பாஷையும் தான் பேசிட்டு இருக்கிறாங்க.
அப்புறம் எதுக்கு இந்திய எதுக்கு திணிக்கிறீங்க?
இந்திய யார் திணிச்சா? இந்திய நீங்க தான் திணிச்சிட்டு இருக்கிறீங்க.
நாங்க திணிக்கல.
இந்தி இந்தி இந்தின்னு. இந்த சிபிஎஸ்சி ஸ்கூல்ல இப்ப இந்த இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணியாச்சு, மூணாவது லாங்குவேஜ் கொண்டு வரீங்க.
சரி சரி, ஏமா இங்க பாருங்க, இங்க பாருங்க, கேவி ஸ்கூல்ல என்ன இருக்கு?
சிபிஎஸ்சி ஸ்கூல்ல ஃபுல்லா நடத்துறது உங்க திமுக காரங்க.
கேவி ஸ்கூல்ல என்ன? சிபி ஸ்கூல் யார் கண்ட்ரோல்ல இருக்கு? சிபி ஸ்கூல் யார் கண்ட்ரோலு?
இதுதான் சிபிஎஸ்சி ஸ்கூல் யார் நடத்துறா?
யார் நடத்துறத விடுமா, இங்க நடத்துறவங்க ஒண்ணும் பண்ண இயலாது.
இந்திய எதுப்பேன், ஆனா இந்தி சொல்லி கொடுக்குற ஸ்கூலை நடத்துவேன்.
பெர்மிஷன் யாரு? ஏமா சிபி ஸ்கூல் பெர்மிஷன் யாரு?
சாராயம் குடிக்காதீங்க, ஆனா அந்த சாராய ஆலையை நான் தான் நடத்துவேன். என்னங்க இது? என்ன பேசுறீங்க?
நாங்க சாராயாலேயே நாங்க யாரும் நடத்தல.
சாராய ஆலை ஓனர்கள்லாம் யாருன்னு எடுத்து வெளியே விடுங்க.
அதெல்லாம் வந்து ஏமா தொழில் அது சாராய கடையா அரசாங்கம் விற்கும் போது ஏமா ஜெயலலிதா அன்னைக்கு அரசாங்கம் நாட்டுடைமையாக்கி அரசாங்கம் வித்துச்சு. அன்னைக்கெல்லாம் நீங்க மௌனம் அப்படியே அப்படியே கண்ணீர் வடிச்சிட்டு இருந்தீங்களா?
மது விலக்கை நீக்குனது யாரு?
அன்னைக்கு ஜெயலலிதா ஏமா நீ அரசு உடைமை ஆக்குற, இதை வந்து ஏழை விடுங்க, இல்ல சாராய கடையை மூடுங்கன்னு யாராவது சொன்னீங்களா?
அடுத்து karunanithi வந்தாலும் அதை மூடிட்டு போக வேண்டியதானே?
அன்னைக்கு ஏதாவது நீங்க பண்ணுவீங்க.
எத்தனையோ நலத்திட்டங்கள் ஜெயலலிதா ஆரம்பிச்சதெல்லாம் நீங்க மூடி வைப்பீங்க.
ஏமா ஏமா அந்த அன்னைக்கு ஏன் டாஸ்மாக மாத்திரம் அப்படியே வச்சு, அப்படி இல்ல வருமானத்துக்காக இல்ல, 60,000 பேர் அப்பாயின்மெண்ட் போட்டு போயிருச்சு.
ஆனா டாஸ்மாக மட்டும் அப்படியே தொடர்ந்து நடத்துவீங்க. ஏன்னா வருமானம் உங்களுக்கு வர்றதுனால.
இந்த 60,000 பேருக்கு நாங்க எங்க இருந்து கொடுக்கறது?
ஆடா, எத்தனை இந்த அரசு ஊழியர்கள் வேலை இல்லாம இது பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கு இந்த கௌரவ விரிவுரையாளர்களுக்கு வந்து யூஜிசியில சொல்லியிருக்கு 50,000 சம்பளம் கொடுக்க சொல்லி.
அன்றைக்கு முடிச்சிருப்பா 10,000 சாலை பணியாளர்கள் ஒரே ராத்திரி ராத்திரி நப்பாத்துனீங்க. அன்றைக்கு ஆசிரியர்கள் எல்லாம் ஊதிய உயர்வு கேட்கிறாங்கன்னு சொல்லி எல்லாத்தையும் இரவோட இரவாக பிடிச்சி ஜெயிலில் அடைச்சிங்க. இதெல்லாம் சரி வேண்டாம்மா, நம்ம பேசணும்னா தொடரும். என்னப்பா இதோட நான் முடிச்சுக்கிறோம்ப்பா, வேண்டாம். அவங்களுக்கு வந்து அவங்க இருக்கிறதுல சரியா இருக்காங்க, இருக்கட்டும், வேண்டாம்னு சொல்லாது. அவங்க கட்சிக்கு தான் அவங்க முட்டு கொடுப்பாங்க. ஆனா இவ்வளோ ஓவரா முட்டு கொடுக்குறாங்கப்பா, தாழ முடியல.
அதை தான் நான் இவருக்கு சொல்றேன். ஏன்னா இவரோட வயசுக்கும் அனுபவத்துக்கும் இவர் எவ்வளவு பார்த்திருப்பாரு. ஆனாலும் இங்க திமுக எல்லாம் சரியாதான் நடக்குதுன்னு இவர் சொல்றாரு பாருங்க. அப்ப அது எப்படின்றத நானும் கேள்வியா கேட்கிறேன்.
பறையர் வாழ்வுரிமை அரசியல் மாநாடு. நாள் ஏப்ரல் 27 ஞாயிற்றுக்கிழமை காலை 10 மணி முதல் 1 மணி வரை. இடம் SRS Sundaram Mahal, LIC அருகில், தர்மபுரி மெயின் ரோடு, ஓமலூர், சேலம் மாவட்டம். ஏர்போர்ட் தா மூர்த்தி அழைக்கிறார். திராவிடத்திலிருந்து மீள்வோம், தமிழகத்தை சேர்ந்து ஆள்வோம்.